அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் குரான் எவ்வாறு இறங்கப்பட்டது என்று பார்க்கலாம். அதற்கு முன் இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
Croissant de lune 1.
குரான் வழங்கப்பட்ட காலம். குரான் மொத்தம் 23 ஆண்டுகள் கழித்து சிறிது சிறிதாக அத்தியாயங்களாக நபி சல் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. 13 ஆண்டுகள் மக்கா நகரத்தில், 10 ஆண்டுகள் மதீனாவில்.
Dove 2.
முதல் வெளிப்பாடு எப்போது? நபி சல் அவர்கள் ஹிரா குகையில் கேவ் ஹீரா தியானத்தில் இருந்தபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனும் வானதூதர் முதன்முறையாக வந்தார். அப்போது அவர் சொன்னார், இக்ரா, ஓது. அதுவே குரானின் முதல் வார்த்தை. அந்த முதல் வெளிப்பாடு சூரா அலலக் 96:1-5. படைத்த உன் இறைவனின் பெயரால் ஓது.
Shooting Star 3.
குரான் வழங்கப்பட்ட முறை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குரானை நபி சல் அவர்களுக்கு நேரடியாகச் சொல்லித் தந்தார். நபி அவர்கள் அந்த வசனங்களை மனப்பாடம் செய்து தங்கள் தோழர்களிடம் சஹாபாக்கள் சொல்லித் தந்தார்கள். அவர்கள் அதை எழுதி வைத்தார்கள், எலும்பு, தோல், இலை போன்றவற்றில். குரான் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் வானத்திலிருந்து தேவையான சூழ்நிலையில் வெளிப்படுத்தப்பட்டது.
Open Book 4.
வெளிப்பாட்டின் நோக்கம். குரான் நபி சல் அவர்களுக்கு வாழ்க்கையின் பல நேரங்களில் வழிகாட்டியாக வந்தது. மக்களுக்கு இஸ்லாமிய விதிகள் சொல்லும் போது, சோதனைகளில் துணை அளிக்கும் போது, தவறுகளை திருத்த வேண்டிய போது மற்றும் மனித வாழ்க்கைக்கு முழுமையான வழிகாட்டி ஆகும் வகையில்.
Mosque 5.
குரான் இன்று வரை. பின்னர் நபி சல் அவர்கள் இறந்த பிறகு அபூபக்கர் ரலி மற்றும் பின்னர் உஸ்மான் ரலி காலத்தில் அது முழுமையாக ஒரே புத்தகமாக தொகுக்கப்பட்டது. அதுவே இன்று நாம் வாசிக்கும் அல் குரான்.